அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சோதனையான காலகட்டத்தில் நீங்கள் ஒருபோதும் இப்படி செய்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் இப்னு மாஜாவிலே 4031வது ஹதீஸாகவும், திருமதியிலே அரபு ஹதீஸ் வரிசையிலே 2396வது ஹதீஸாகவும் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சோதனைக்கு ஏற்ப அதன் கூலி கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல்லாஹ் ஒருவரை நேசித்தால் அவர்களை சோதிப்பான், அவர் அதை பொருத்தி கொண்டால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் அவருக்கு கிடைக்கும். பொறுமையின் போது அல்லாஹ் மீது கோபித்துக் கொண்டால் அல்லாஹ்வும் அவர் மீது கோபித்துக் கொள்ளுவான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆக அருமை சகோதரர்களே, நமக்கு சோதனை ஏற்பட்டால் அந்த சோதனையை கொடுத்த ரப்புல் ஆலமீனிடம் நாம் முறையிட வேண்டும். அவனிடத்திலே, அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். முக்கியமாக சோதனை காலகட்டத்திலே பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு சோதனை, குறிப்பாக நம் வீட்டில் ஏறும் மரணித்து விட்டால் நாம் தலையிலே அடித்துக்கொண்டு, சட்டையை கிழித்து கொண்டு, மார்பகத்தில் அடித்துக்கொண்டு நாம் அழுவதை பார்த்திருப்போம். அதை அல்லாஹ்வுடைய தூதர் வன்மையாக கண்டித்தார்கள். சில சமயங்களிலே பொறுமை இழந்து நம்முடைய கன்னத்திலே அறைந்து, தலையிலே அறைந்து நாம் அந்த நேரத்திலே அழுவோம். இப்படிப்பட்ட செயல்கள் பாவத்திற்குரிய செயலாக இருக்கிறது. மனிதன் சில வேளை ஒரு விடயத்தை வெறுப்பான், ஆனால் அதிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நன்மைகளை வைத்திருப்பான். சில நேரங்களிலே நமக்கு வேறொரு சோதனை ஏற்பட்டிருக்கும், ஆனால் அதில் நன்மை இருக்கும் என்று நினைத்து கொண்டு அதிலிருந்து கடந்து விட வேண்டும். நமக்கு தெரியாது, ஆனால் அல்லாஹ்விற்கு தெரியும். ஆக ஒரு சோதனை நம்மை நெருங்கினால் இதில் ஏதோ அல்லாஹ் நன்மை வைத்திருப்பான், அவன் அல்லாஹ் அனைத்தையும் அறிந்து கொள்ளக்கூடியவன், இறைவா இந்த சோதனையில் இருந்து என்னை பாதுகாப்பாயாக என்று நாம் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த சோதனையிலிருந்து கடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதனை காலகட்டத்திலே உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக.